நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்திங்கன்னா தோவாளையில் விஸ்வாசபுரம் அருகாமையில் தான் நம்ம நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குமரம்புதூர், இந்த குமரம்புதூரில் ஒரு 4.5 சென்டில் ஒரு வீடு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த மெயின் ரோட்லேருந்து சுமார் 100 அடி தொலைவில் தான் நமக்கு இந்த வீடும் ஒரு வீட்டு மனையுமா சேர்ந்த இடம் இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. லோ ப்ரைஸில் ரோடு சைடில் ஏதாவது இடம் இருந்தால் கேட்டாங்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. அதனால் நல்ல ஒரு இயற்கையான இடத்துல நமக்கு இன்றைக்கி ஒரு 4.5 சென்டில் ஒரு வீடு ஒரு இடமும் சேர்ந்து இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க Vigneswara Reall Estate 87782210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நமது அலுவலகம் பார்த்திங்கன்னா தோவாளையில் தான் நமக்கு டாக்குமெண்ட் ரைட் ஆஃபீஸும் Vigneswara Real Estate ஆஃபீஸும் சேர்ந்து அமைந்துள்ளது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளவும். இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் 75 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் சிம்பிளாட்டு ஒரு நெகட்டிவ் பண்ணிடலாம். ரேட்டை குறைச்செடுத்து வாங்கி தரப்படும். வாங்க நமக்கு அந்த வீடை பார்க்கலாம். இந்த மெயின் ரோட்லேருந்து ரைட்டில் குமரம்புதூருங்கிற ரோட்டில் ஊருக்குள்ளே தான் இந்த வீடு இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் பேபி மசாலா கம்பெனியும் அமைந்துள்ளது. பஸ்ஸு போகிற வழிப்பாதையில் தான் இந்த வீடு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க நமக்கு பார்க்கலாம். இந்த பேபி மசாலா கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த வீடு நமக்கு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. பார்க்கிறதான் அந்த வீடும் இடமும் சேர்ந்து தான் இன்றைக்கி நமக்கு சேல்ஸுக்கான வந்திருக்குது. மெயின் ரோடு பஸ்ஸு போகிற இடத்துல தான் நமக்கு இன்றைக்கி 4.5 சென்டில் இந்த வீடும் இடமும் சேர்ந்து அமைந்திருக்கு. கார் பார்க்கிங் ஆட்டி யூஸ் பண்ணிடலாம். வீடு கடை எந்த என்ன மாடல்னாலும் நமக்கு அமைத்திடலாம். தேவைப்படுறவங்க Vigneswara Real Estate 87782210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா பேபி மசாலா கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனி பக்கத்தில் மெயின் ரோடும் இருக்குது. இந்த மெயின் ரோடு பக்கத்தில் தான் நமக்கு இந்த வீடும் இடமும் இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேவைப்படுறவங்க என்னுடைய நண்பருக்கு கால் பண்ணுங்கள். நமக்கு நல்ல ஸ்கொயராட்டு இந்த வீடு அமைந்திருக்கு. நல்ல கடையும் வைத்திடலாம். நமக்கு இயற்கை நல்ல இடமான மெயின் ரோட்டில் தான் இந்த இடம் அமைந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. மிகவும் குறைந்த விலையில தான் இந்த வீடு இன்றைக்கி சேல்ஸுக்கு. வீடும் இடமுமா இருக்குது. நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, வீடும் இடமா ஏதாவது அமைந்திருந்தால் சொல்லுங்கன்னு. அதுவே வீடும் இடமும் சேர்ந்த பில்டிங் தான் இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. Okay friend.